தினந்தோறும் நான் ஏங்குறேன் கண்ணா உன்னோட நினப்பால. இந்த வலிக்கு பதிலா என்னோட உசுரு போனாலும் பரவாயில்ல. ஏண்டா நீயும் யோசிச்ச என்ன தனியா விட்டு போக? நான் நடப்போனமாக வாழுற எனக்கு தெரியல எதற்காக. இந்த பாழா போன கடவுள் நம்மளை எதுக்கு படைச்சிருச்சு? நேரம் பார்த்து ஒன்னா சேர்த்து உன்னை பிரிச்சிருச்சு. என் மனசுக்குள்ள இருக்கிற ஆசை அதுவும் ஏராளம். நீ இருந்த எந்த இடத்த நெருங்க முடியாது யாராலும். என் புருஷனான ஆசை உன் மேல யாருடா இருக்கா உன் போல. தினந்தோறும் நான் ஏங்குறேன் கண்ணா உன்னோட நினைப்பால. இந்த வலிக்கு பதிலா என்னோட உசுரு போனாலும் பரவாயில்ல.